ஓம் சாந்தி. நாம் சேவை புரியும் மலராக இருக்கும் ஆத்மா. நாம் அனைத்து பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா. நாம் தூய்மையை வாழ்க்கையின் அஸ்திவாரமாக கொண்டிருக்கும் ஆத்மா. நாம் இப்போது ஆத்ம உணர்வு உடையவராக இருப்பதற்கான பயிற்சியை செய்கின்றோம். இந்த பயிற்சியினால்தான் நாம் புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். இந்த நாடகம் மிகவுமே அதிசயமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதில் ஒவ்வொரு நடிகரின் அழியாத பாகம் பொருந்துள்ளது என்ற ஞானம் நமக்கு கிடைத்திருக்கின்றது. அனைவரும் தத்தமது நடிப்பை நடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த காரணத்தால் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கின்றோம். ஆத்ம உணர்வுடையவராக ஆக்கும் கலை ஒரு தந்தையிடம் மட்டுமே இருக்கின்றது. ஏனெனில் அவர் சுயம் சதா ஆத்மாவாக உயர்ந்தவராக இருக்கின்றார். இந்த கலைத்திறமை எந்த ஒரு மனிதருக்கும் வர முடியாது. நாம் ஆத்மாவும் சரீரம் அல்ல என்ற பயிற்சியை முதன் முதலில் செய்கின்றோம். நம்மை ஆத்மா என்று உணர்ந்திருக்கும் பொழுதுதான் பரமாத்மாவை நாம் நினைவு செய்கின்றோம். இந்த ஞானத்தை தந்தை முழு கல்பத்தில் ஒரே ஒரு முறைதான் அளிக்கின்றார். தந்தை சுப்ரீம் ஆத்மாவாக இருக்கின்றார். அவர் இந்த சமயத்தில் மட்டுமே தேகத்தில் பிரவேசம் செய்கின்றார்.
இங்கு நாம் தந்தையிடமிருந்து என்ன ஆஸ்தி பெற்றிருக்கின்றோமோ அதே பிராப்தியை அங்கு அடைகின்றோம். தேகி அபிமானி ஆவதற்கான படிப்பினை தந்தை இப்பொழுது அளிக்கின்றார். நாம் ஒவ்வொருவரும் நினைவின் பலத்தினால் பாவ ஆத்மாவிலிருந்து புண்ணிய ஆத்மாவாக ஆகின்றோம். நாம் பதித்த நிலையிலிருந்து பாவனமாக இப்பொழுதுதான் ஆகின்றோம். நாம் ஆத்மா என்பதில் இப்பொழுது உறுதியான நம்பிக்கை கொள்கின்றோம். நாம் ஆத்ம அபிமானியாக ஆகும் பொழுது தந்தையும் நினைவிற்கு வருகின்றார். ஆஸ்தியும் நினைவிற்கு வருகின்றது. ஆஸ்தி நினைவிற்கு வந்தது என்றால் நாம் தூய்மையாகவும் இருக்கின்றோம். நம்மிடம் தெய்வீக குணங்களும் இருக்கின்றது. நமக்கு லட்சியமோ முன்னால் இருக்கின்றது. தந்தை யார் மீதும் குறை கூறுவதில்லை. தந்தை வந்து பதித்த நிலையிலிருந்து பாவனமாக ஆக்க வேண்டியிருக்கின்றது. இப்பொழுது தந்தை நம்மை எவ்வளவு அறிவாளியாக ஆக்குகின்றார். தந்தை வந்திருப்பதே குழந்தைகளுக்கு அவரது அறிமுகத்தை அளிப்பதற்காகத்தான். மேலும் நமக்கு சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பது பற்றிய ஞானத்தை அளிக்கின்றார். இந்த படிப்பு மனிதரிலிருந்து தேவதையாக ஆவதற்காகவே. பரமாத்மா நம்முடைய அனாதி தந்தையாவார். நாம் இப்போது முழு உலகத்தையும் சந்நியாசம் செய்கின்றோம். பின்னர் நாம் நமது வீட்டிற்கு சென்று விடுவோம்.
நாம் சேவை செய்யக்கூடியவர்களாக இருப்பதாலும் நிறைய பேருக்கு நன்மை செய்வதாலும் மலர்களாக ஆகின்றோம். ஆதலால் நாம் தந்தையின் இதயத்தில் கூட இடம் பெறுகின்றோம். நினைவு யாத்திரையில் கூட ஏகாந்தம் தேவைப்படுகின்றது. தந்தை அமரபவ ஆயுஷ்மான் பவ என்று வரதானம் கொடுக்கின்றார். ஞானமோ நமக்கு ஒரே ஒரு முறைதான் கிடைக்கின்றது. இதனுடைய பிராப்தி அரைக்கல்பம் நடக்கின்றது. இந்த பரமாத்ம ஞானத்தின் புதுமையே தூய்மையாகும். தீயும் பஞ்சும் சேர்ந்திருக்கும் பொழுது நெருப்பு பிடிக்க முடியாது என்று பெருமிதத்துடன் கூறுகின்றோம். தூய்மை இல்லாமல் யோகியாக ஞானமுடைய ஆத்மாவாக ஆக முடியாது. எனவே தூய்மை என்றாலே முழுமையாக பற்றுதல்களிலிருந்து விடுபட்ட நிலையாகும். நாம் சாதனங்கள் மீது கூட மனிதர்கள் மீது கூட பற்றுதல் இல்லாமல் இருக்கின்றோம். இப்படிப்பட்ட தூய்மை மூலமாகத்தான் இயற்கையை பாவனமாக ஆக்கக்கூடிய சேவையை செய்கின்றோம். இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையாகும். எனவே புத்தி மூலமாக அனைத்தையும் சந்நியாசம் செய்து ஒரு தந்தையின் நினைவில் நாம் இருக்கின்றோம். தனிமையில் அமர்ந்து நான் ஆத்மா ஆவேன், ஆத்மா ஆவேன் என்ற பயிற்சியை செய்கின்றோம். சர்வீசபிள் மலராக நாம் ஆகின்றோம். அநேகருக்கு நன்மை செய்வதற்கான கருவியாக நாம் ஆகின்றோம். சிறிது நேரம் நினைவிற்காக அவசியம் நாம் நேரம் ஒதுக்குகின்றோம்.
பரமாத்ம ஞானத்தின் புதுமையான தூய்மையை தாரணை செய்யக்கூடிய அனைத்து பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்ட ஆத்மா நாம். தூய்மையே நமது வாழ்க்கையின் அஸ்திவாரமாகும். பூமியை பிளந்தாலும் தர்மத்தை விடாத ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.